Ajithkumar நடிப்பில் 2023ஆம் ஆண்டு பொங்கல் தினத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் துணிவு. அதன் பிறகு அஜித் நடிப்பில் 2 வருடங்களாக விடாமுயற்சி திரைப்படம் உருவாகி வந்தது. பல தடைகளை மீறி இந்த படத்தின் ரிலீஸ் செய்ய உள்ளது பட நிறுவனம். கடந்த வருட தீபாவளி தினத்திலேயே இந்த படத்தை வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த வருட பொங்கல் தினத்திலும் வெளியிட ஏற்பாடுகள் நடைபெற்றது. கடைசியாக பிப்ரவரி மாதத்தில் இந்த படம் வெளியாகிறது. இந்த படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, ரெஜினா, அர்ஜுன் போன்ற பல முன்னணி நடிகர்கள் நடித்திருக்கின்றனர். இதனால் இந்த படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. இதிலிருந்து வெளியான ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தன. இதனால் இந்த படத்திற்கு புக்கிங்கிற்காக ரசிகர்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருந்தனர். தமிழகத்தை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு முன்புதான் புக்கிங் ஓபன் செய்வார்கள். ஆனால் வெளிநாடுகளில் சில வாரங்களுக்கு முன்பே புக்கிங் தொடங்கப்பட்டுவிட்டது. ஆரம்பித்த சில மணி நேரங்களிலேயே மொத்த டிக்கெட்களும் விற்று தீர்ந்துவிட்டன. மலேசியாவில் இதுவரை எந்த படமும் செய்யாத அளவிற்கு புக்கிங் செய்யப்பட்டிருக்கிறதாம். மலேசியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 1 கோடிகளுக்கு மேல் ப்ரீ புக்கிங் கலெக்ஷன் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படத்தை வெளிநாடுகளில் வெளியிட சென்சார் செய்திருக்கின்றனர். அங்கு படம் பார்த்த சென்சார் குழுவினர் படத்தை பார்த்து மிகவும் பாராட்டியிருக்கின்றனர். படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் மேக்கிங் விதம் மிகவும் சிறப்பாக இருப்பதாகவும் வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றனர். வெளிநாடுகளில் அஜித்திற்கும் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. இதனால் வெளிநாடுகளில் ரசிகர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய கொண்டாட்டத்தை கொடுக்கும் எனவும் கூறப்படுகிறது. அஜித் ஓபனிங் கிங்காக Tamil Cinema வை கலக்கி வருகிறார். இதனால் விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாள் வசூல் சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கலாம்.